Example eight point eleven, forty-eight students were asked to write the total number of hours per week they spent for watching television. With the information, find the standard deviation of hours spent for watching television அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு காலம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் எக்ஸோட வேல்யூஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எஃபோட வேல்யூஸ் எல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு அரித்மெட்டிக் மீன், அதாவது A M is equal to x bar is equal to ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது, சமேஷன் ஆஃப் எக்ஸ், அதாவது சிக்மா எக்ஸ் பை என். அப்போ சிக்மா எக்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்னு அப்படின்னம்னா கொடுத்துருக்கிற எக்ஸ் வேல்யூ எல்லாம் டோட்டல் பண்ணணும். Six plus seven plus eight plus nine plus ten plus eleven plus twelve இதையெல்லாம் டோட்டல் பண்ணி கிடைக்கிறதா சிக்மா எக்ஸ், அதாவது summation of x equal to sixty three. அப்போது டோட்டல் வேல்யூ எவ்வளோ இருக்குது? One two three four five six seven, n observation இருக்குது, அதனால் செவன் போட்டுக்கிறோம். அப்போ sixty three by seven equal to நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சிம்பிளிஃபை பண்ணோம்னா நைன் கிடைக்கும். அதை தான் எக்ஸ் பார், அதாவது அரித்மெட்டிக் மீன் நைன் அப்படின்னு நம்ம போட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? கொடுத்துருக்கிற இந்த ஹொரிசான்டல் காலத்தை அப்படியே நம்ம இங்கே வெர்டிக்கலாக இப்படி எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் வேல்யூ அப்படி எழுதிடுறோம், அதேமாரி எஃப் வேல்யூ அதேமாரி எடுத்து எழுதிடுறோம். அடுத்தது எக்ஸ் இன்ட்டு எஃப் அப்படின்ற ஒரு காலம் நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். அதேமாரி x minus x bar equal to d அப்படின்ற ஒரு காலம் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறோம். அப்புறம் டி ஸ்கொயர்ன்ற ஒரு காலம் கிரியேட் பண்ணிக்கிறோம். எஃப்டி ஸ்கொயர் அப்படின்ற ஒரு காலம் கிரியேட் பண்ணிக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணல் வந்ததுன்னா, ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட ஃபார்முலா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். என்னது? Root of sigma F D square by n அதுன்றது நம்மளுக்கு தெரியும். அப்போது சிக்மா எஃப்டி ஸ்கொயருக்கு சிக்மா இங்கே எஃப்டினா டோட்டல் இங்கே ஃபைனலாக இங்கே வரும் பார்த்தீங்களா? இந்த ஆன்சர் நம்மளுக்கு வரணும். சிக்மா எஃப்டி ஸ்கொயர் இது வரணும். அப்போது அதேமாரி என்னன்றது இங்கே கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வரணும். அதுக்கு வேண்டி தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த வேல்யூஸை நம்ம டோட்டல் பண்ணி எடுத்து போட்டுக்கிறோம். இதேமாரி புரியுதுங்களா? ஸோ அப்போ இங்கே பாருங்கள், சிக்மா எஃப்டி ஸ்கொயர் இங்கே ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வருது, அந்த வேல்யூ தூக்கி இங்கே போடுறோம். என் ஈக்குவல் டு ஃபார்ட்டி எயிட்டுன்னு வருது, அதையும் தூக்கி இங்கே போடுறோம். அப்போது அந்த போடுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ஃபார்மேட் பண்ணணும் அப்படின்றத பார்க்குறதுக்கு தான் நம்ம இந்த எக்ஸ் இன்ட்டு எஃப் அப்படின்னு நம்ம இந்த காலத்தை வந்து எக்ஸ் இன்ட்டு எஃப் அப்படின்னு போட்டுக்கிறோம். அப்போ எக்ஸ் இன்ட்டு எஃப் அப்படின்னம்னா six into three eighteen, seven into six forty two, eight into nine seventy two, nine into thirteen one hundred and seventeen, ten into eight eighty, eleven into five fifty five, twelve into four forty eight. புரியுதுங்களா? இப்படி இது எல்லா வேல்யூஸையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இதை சம்மேஷன், இதையெல்லாம் டோட்டல் பண்ணுறோம். டோட்டல் பண்ணோம்னா sigma X F equal to four hundred and thirty two அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், அந்த எஃபோட டோட்டலையும் நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம்னா அது என்னது ஃபார்ட்டி எயிட்டுன்னு கிடைக்கும். அது கேபிட்டல் என்னில் போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? எஃபோட வேல்யூ கிடைக்கிறது என்ன செய்கிறோம், இதையெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா ஃபார்ட்டி எயிட் கிடைக்கும். அதே சிக்மா எக்ஸு, இங்கே எக்ஸோட வேல்யூ எல்லாம் பண்ணால் அது சிக்மா எக்ஸு, அது எவ்வளவு ஃபார்ட்டி சிக்ஸ்டி த்ரீ சாரி சிக்ஸ்டி த்ரீன்றதை நம்ம போட்டுக்கிறோம். இங்கே எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார், எக்ஸ்ன்றது நம்ம ஆல்ரெடி இங்கே தெரியும், கொடுத்துருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் நம்ம என்னது எக்ஸ் வேல்யூவாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அப்போ கொடுத்துருக்கிற இந்த எக்ஸ் வேல்யூ எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம், இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். மைனஸ் எக்ஸ் பார் எவ்வளவு, நைன். அடுத்து நம்ம பார்த்துருக்கோம், அந்த நைனை தூக்கி இங்கே போட்டுடுறோம். Six minus nine minus three, seven minus nine minus two, eight minus one minus one, nine minus nine zero, ten minus nine one, eleven minus nine two, twelve minus nine three அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அதையும் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு இந்த minus three minus two minus one இதெல்லாம் ஆட் பண்ணால் நம்மளுக்கு மைனஸ் சிக்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? அதேமாரி ஒன் டூ த்ரீ இதெல்லாம் ஆட் பண்ணால் ப்ளஸ் சிக்ஸ் கிடைக்கும். Plus six minus six cancel ஆகி நம்மளுக்கு ஜீரோ அப்படின்றது கிடைக்கும். அதுதான் டி. டின்றது என்னது, சிக்மா டி டோட்டல், அது வந்து ஜீரோ அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? அடுத்தது டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த மைனஸ் த்ரீ தான் ஹோல் ஸ்கொயர் போட்டோம்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், த்ரீ த்ரீ சார் நைன் ஆகிடும், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், டூ டூ சார் ஃபோர் ஆகிடும், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ஒன் இன்ட்டு ஒன் ஒன் ஆகிடும் இல்லைங்களா? ஜீரோக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஒன்று, two two sir four, three three sir nine அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுதான் டி ஸ்கொயர். ஃபைனலாக நம்மளுக்கு ஃபார்முலாவில் வேண்டியது என்னது, எஃப்டி ஸ்கொயர் இல்லைங்களா? அந்த எஃப்ன்றது எது, இங்கே இருக்குது. இப்போ டின்றது நம்ம கடைசியில் கண்டுபிடிச்சது. த்ரீ இன்ட்டு நைன் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, டுவெண்ட்டி செவன். புரியுது இல்லைங்களா? அடுத்தது six into four twenty four, nine into one nine, thirteen into zero zero தான் நம்மளுக்கு தெரியும். Eight into one eight, five into four எவ்வளோ twenty, four into nine thirty six அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிச்சு. எல்லாமே மல்டிப்ளிகேஷன் பண்ணி கிடச்ச உடனே இதையெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த எஃப்டி ஸ்கொயரோட டோட்டல் பண்ணோம்னா அந்த கொடுத்துருக்கீங்களா twenty seven plus twenty four plus nine plus zero plus eight plus twenty plus thirty six, இதையெல்லாம் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு one twenty four one hundred and twenty four அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோரை நம்ம என்ன செய்கிறோம், இந்த என்னன்னு சொல்கிற இந்த எஃபோட டோட்டல் வேல்யூ ஃபார்ட்டி எயிட் இருக்குது பார்த்தீங்களா, அதால் டிவைட் பண்ணணும். ஏன்னா ஃபார்முலா ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட ஃபார்முலா என்ன நம்மளுக்கு இங்கே standard deviation equal to root of sigma F D square by N, capital N இல்லைங்களா? அப்போது சிக்மா எஃப்டி ஸ்கொயர் எவ்வளோ வருது நம்மளை பொறுத்த வரைக்கும், இங்கே one hundred and twenty four, அந்த ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கணும். அப்புறம் இந்த ஃபார்ட்டி எயிட்டையும் போட்டுக்கணும், ரூட்டை மறக்காமல் போடணும். புரியுதுங்களா? இப்போது இதிலேருந்து இது டிவைட் பண்ணோம்னா டூ பாயிண்ட் ஃபிஃப்டி எயிட், அதாவது root of two point fifty எயிட்டுன்னு கிடைக்கும். அதுக்கு நம்ம ரூட்டு கண்டுபிடிச்சோம்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் அப்ராக்சிமேஷன் எவ்வளோ வரும், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம கண்டுபிடிச்ச டோட்டல் வேல்யூ. புரியுதுங்களா? Standard deviation. So இதில் வச்சு நம்ம இப்படி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். புரியலன்னா செம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் போட்டு பாருங்கள். வீடியோவை போட்டு புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், அப்புறம் போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரிதலும் வரும். அதுக்கப்புறம் சம்மிலும் ஃபுல் மார்க் எடுக்கலாம்.